இதயம் சீரியல் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. துரை பாரதி கிட்ட தொடர்ந்து தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறாங்க. பாரதி கிச்சனில் இருக்கும்போது அங்கேயும் போயிட்டு துரை பாரதி கிட்ட தப்பாக நடந்துக்கிறாங்க. தனம் பாரதி கிட்ட துரைக்கு சாப்பாடு பரிமாற சொல்லி சொல்ல பாரதி துரைக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும் போதே துரை பாரதியோட கையை பிடிக்கிறாங்க. பாரதி விட சொல்லி சொல்லியும் துரை வந்து கையை விட மாட்டாங்க. அதுக்கப்புறமா துரை வந்துட்டு பாரதிக்கு ஊட்டி விட ட்ரை பண்ணுறாங்க. ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க. பாரதி துரையோட கையை உதறி தள்ளிட்டு நேராக ரூமுக்கு போயிட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த தமிழ் வந்துட்டு, அம்மா எதுக்காகம்மா அழுவுறேன், நான் வேணும்னா துரை சித்தப்பாவை நல்லா திட்டட்டுமான்னு கேட்க, அதுக்கு பாரதி நீ அதெல்லாம் யாரையும் எதுவும் சொல்லக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்காங்க. பாரதி தமிழோட மடியில் வந்து படுத்துக்கிறாங்க. தமிழ் வந்துட்டு, அம்மா இனிமே நீ வீட்டில் இருக்காத, நீ வேலைக்கே போமா, நான் வேணா என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசட்டுமான்னு சொல்ல, அதுக்கு பாரதி அதெல்லாம் எதுவும் வேண்டாம், இந்த விஷயத்தை பற்றி நீ யாருக்கிட்டேயும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் ஆஃபீஸில் லதா வந்துட்டு இன்டர்வியூக்காக வந்தவங்களெல்லாம் வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஆதியும் வந்து ஆஃபீஸ்க்கு வந்துடுவாங்க. லதா ஆதிக்கிட்ட போயிட்டு இன்டர்வியூக்கு எல்லாரும் வந்துட்டாங்க, நான் ஒவ்வொருத்தரையாக உள்ளே அனுப்பட்டுமான்னு கேட்க, அதுக்கு ஆதி வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸில் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லதா அந்நேரம் வந்து அவங்க சீட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போது என்ன ஒரே தூசியாக இருக்குது அப்படின்னு பாரதி பேசுகிற சத்தம் கேட்குது. இதை கேட்ட உடனே லதா திரும்பி பார்க்குறாங்க. பாரதியை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஹலோ, என்ன மேடம் நீங்கள் பாட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, முதல்ல அந்த சீட்லேருந்து எந்திரிங்க, அந்த சீட்டு காலி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. உடனே பாரதி என்ன விளையாடுறியா அப்படின்னு கேட்க, அதுக்கு லதா நான் ஏன் விளையாடுறேன், அங்கே பாரு எத்தனை பேர் இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க, நீ தான் இந்த வேலையை விட்டு போயிட்டல, அப்போது நியாயமாக நடந்துக்கணும், நீ இன்டர்வியூ அட்டன் பண்ணி தான் இந்த வேலையில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே பாரதி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக தனியாக போய் நின்றுட்டுருக்காங்க. அப்போது மேனேஜர் அங்கே வராங்க. பாரதியை பார்த்து யோசிக்கிறாங்க, இவ எதுக்காக வந்திருக்கா, இங்கே எதுக்காக நின்றுட்டுருக்கான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. லதா உடனே ஆதிக்கு கால் பண்ணி, சார் இப்போ ஒரு சூப்பரான கேண்டிடேட்டை உங்களுக்கு நான் அனுப்ப போகிறேன் அப்படின்றாங்க. இப்போ ஆதி, உங்களுக்கும் கேசவனுக்கும் வேற வேலையே கிடையாது, சும்மா ஒன்றுமில்லாத விஷயத்தெல்லாம் பில்டப் கொடுக்க வேண்டியதுன்னு சொல்ல, அதுக்கு லதா ஓஹோ அப்படியா, அப்படியே எந்திரிச்சு வெளியில பாருங்க அப்படின்றாங்க. ஆதி எந்திரிச்சு பார்க்குறாங்க. பாரதியை பார்த்த உடனே ஆதிக்கு ஒரே சந்தோஷம். உடனே அனுப்ப சொல்லி சொல்றாங்க. லதாவும் இப்போ அந்த சூப்பரான கேண்டிடேட்டை அனுப்பிடுறேன் அப்படின்றாங்க. பாரதியும் உள்ள வராங்க. ஆதி பாரதி கிட்ட, இதுக்கு முன்னாடி எங்கே ஒர்க் பண்ணீங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லுங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்லாம் வரிசையாக கேள்வி கேட்குறாங்க. அப்போ பாரதி, இதுக்கு முன்னாடி நான் சீஃப் அக்கௌண்டண்ட்டாக இருந்த சாரதா குரூப் ஆஃப் கம்பெனிஸில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது ஆதி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னா ஒரு கண்டிஷன் இருக்குது, டூ த்ரீ இயர்ஸ்க்கு இந்த கம்பெனியில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க பாதியிலே போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே பாரதி அங்கேருந்து கோபமாக எழுந்து போயிடுவாங்க. டோரை ஓப்பன் பண்ண போகும்போது ஆதி எங்கே பாரதி போயிட போகிறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு you are appointed அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே பாரதிக்கு ஒரே சந்தோஷம். அந்த பக்கம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே திரும்ப வந்து உட்கார்றாங்க சீட்டில். அதுக்கப்புறமா ஆதி பாரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கணும்னா ஒரு மூணு கண்டிஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணவங்க எப்போவுமே ரொம்ப கோவமாக இருப்பாங்க, கோவமாக நடந்துப்பாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது. செகண்ட் வந்து அவங்க எப்போவுமே எனக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் வெளியில் சாப்பிட்றதெல்லாம் உடம்புக்கு ஆகாதுன்னு தெரியும், அதனால் அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்களும் அது மாதிரி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்றாங்க. அப்போ பாரதி முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஆதி, என்ன நீங்கள் பேசவே மாட்டீங்க, அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாரதி, நீங்கள் ஃபுல்லாக பேசி முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் அப்படின்றாங்க. ஆதி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, என்ன இவங்க இப்படி முறைக்கிறாங்க, ஒருவேளை நம்ம ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி அடிச்சிருவாங்களோ அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. மூணாவது, எனக்கு ஒரு குட்டி ஃப்ரெண்டு இருக்காங்க, அந்த குட்டி ஃப்ரெண்டு கூட நான் எப்போ வேணாலும் ஃபோன் பேசுவேன், எப்போ வேணாலும் வெளியில் போவேன், அதுக்கு நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே பாரதி, பேசி முடிச்சிட்டீங்களா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போயிட்டு என் வேலையை பார்க்குறேன், உங்களுக்கு அப்படி டைம் பாஸ் ஆகலைன்னா இன்டர்வியூக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு டைம் பாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அங்கேருந்து போகிறாங்க. அப்போது ஆதி யோசிக்கிறாங்க, என்ன இது, நம்ம இவ்வளோ பேசணும், அவங்க ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஆதி வந்துட்டு அவங்க அம்மாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய பர்த்டேவை பற்றி யோசிக்கிறாங்க. லாஸ்ட் டைம் பர்த்டே வந்தப்போ ஒன் வீக்கு முன்னாடியே எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிடுவோம், ரொம்ப ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் இப்போது அம்மா முகத்தை கூட பார்க்க முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அம்மா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதே அளவுக்கு பாரதியும் தமிழையும் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அவங்களும் எனக்கு முக்கியம், அவங்கள நீங்கள் எப்போ புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் அவங்கள யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேம்மா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பாரதி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே தமிழ் பாரதி கிட்ட, அம்மா இன்னைக்கு ஆஃபீஸ் எப்படி போச்சு, என் ஃப்ரெண்டு என்னம்மா சொன்னாருன்னு கேட்க, அதுக்கு பாரதி, ஆமாம் பெரிய ஃப்ரெண்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு பாரதி போவாங்க. அப்போ தமிழ், நீ சொல்லலைன்னா என்ன, நானே என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்டுக்கிறேன் அப்படின்னு தமிழ் வந்துட்டு ஆதிக்கு கால் பண்ணுறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.